மேலும்டுப்பணி திமுக ஆட்சியில் விரிவான முதற்கட்ட பணி தோன்றும் திமுக ஆட்சியில் கத்துவிட்டு மீண்டும் அதிமுக ஆட்சி நம்முடைய மேட்டுர் அணையில் வந்து கடலில் கலக்க வரைக்கும் எந்தெந்த இடத்துல தடுப்பணை கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ தடுப்பணை அதாவது ஒரு கருப்பனை கட்டினா அதில் எவ்வளோ தண்ணி தேங்கணும் மக்களுக்கு பாதிக்காது அந்த இடத்துல நாலு இடத்துல நாங்கள் வந்து தண்ணி தேங்கும் மக்கள் பாதிக்காது கூட நிலம் பாதிக்கணும் அதனால கரைகள் அளப்பு இருக்கணும் அந்த இடத்துல தேங்க ¡Gracias!